இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தை. இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டு அழகான உண்மைகளை எடுத்து சொல்லுகின்றன. முதலாவதாக, இயேசுவின் சீடர் யோவான் இயேசுவின் தாய் மரியாளை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவு அளித்தார் என்று சொல்லுகிறது. இயேசுவின் சீடராக வாழ்ந்த யோவான் இயேசுவின் தாய் மரியாளை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இயேசுவின் சீடர்களாக சீடத்திகளாக வாழ்கிற ஒவ்வொருவரும் இயேசுவின் தாய் மரியாளை தங்கள் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது அழகான ஆவிக்குரிய உண்மையை எடுத்துச் சொல்லுகிறது. இயேசுவின் சீடராக வாழ்ந்த யோவான் இயேசுவின் தாய் மரியாளை தன் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், இயேசுவின் சீடர்கள் அத்தனை பேரும் இயேசுவின் தாய் மரியாளை தங்கள் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது அழகான தெளிவான ஆவிக்குரிய உண்மையை எடுத்துச் சொல்லுகிறது. இரண்டாவதாக, யோவான் இயேசுவின் அன்பு சீடர் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இரவு உணவின் போது இயேசுவின் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த இந்த யோவான் மீது இயேசு அன்பு கொண்டிருந்தார் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு தான் தேர்ந்து கொண்ட எல்லா சீடரையும் அன்பு செய்தார். ஆனால் மற்ற சீடர்களை விட யோவானை இயேசு அதிகமாக அன்பு செய்கிறார். காரணம், தனக்கு பின் தன் தாய் மரியாளை தன் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு தன் தாய் மரியாளுக்கு ஆதரவு தரப்போகிறவர் இந்த யோவான் தான் என்பதை இயேசு முன்கூட்டியே அறிந்திருந்ததால், தனக்கு பின் தன் தாய் மரியாளை தன் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு வாழப்போகிறவர் இந்த யோவான் தான் என்பதை இயேசு முன்கூட்டியே அறிந்திருந்ததால் மற்ற சீடரை விட இயேசு யோவானை அதிகமாக அன்பு செய்கிறார். அர்த்தம் என்ன?
இயேசுவின் தாய் மரியாளை யார் யார் தங்கள் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களை இயேசு அதிகமாக அன்பு செய்கிறார். மற்ற மக்களை விட அவர்களை இயேசு அதிகமாக அன்பு செய்கிறார் என்று தானே இந்த நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டாவது அழகான ஆவிக்குரிய உண்மையை எடுத்துச் சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் துணை கொண்டு இறை வார்த்தைகளின் உண்மைகளை தெளிவாக புரிந்து கொண்டு அந்த வார்த்தைகளை நாம் வாழ்வாக்குவோம் என்று சொன்னால் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் நாம் நிறைவான ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் இறை வார்த்தைகளின் படி இயேசுவின் சீடர்களாக வாழ்கிற நாம் இயேசுவின் தாய் மரியாளை நாம் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் அப்பா, நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும்? உம்மால் அதிகமாக அன்பு செய்யப்படுகிற மக்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் இறை வார்த்தைகளை நாங்கள் வாழ்வாக்கி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் மறு உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து அப்பா, உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.